முஸ்லிம் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அனசுன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை காட்டி சொன்னாங்க, ஹாதிமுக், இவர் உங்களுக்கு சேவகராக பணியாளாக எடுத்துக்கொள்ளுங்க. உதுல்லாஹ லஹு, அதே நேரம் அவருக்காக நீங்க துஆ செய்யுங்கன்னு சொன்ன பொழுது கால அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு, யா அல்லாஹ் அவருடைய அவருடைய செல்வத்தில் நீ அதிகத்தை ஏற்படுத்துவாயாக, செல்வத்தை அதிகரித்து கொடுப்பாயாக, வவலத அவருடைய பிள்ளைகளை அதிகரித்து கொடுப்பாயாக, வபாரிக் லஹு ஃபீமா அதைத்தஹு, நீ கொடுத்ததில் பரக்கத் செய்வாயாக. பிள்ளை அதிகமாகி கொடுக்கிறது மட்டுமல்ல, அதுல பரக்கத் செய்வாயாக. அந்த பிள்ளையில பரக்கத்து இருக்குன்னா நல்ல பிள்ளையாக இருக்கும். ஹைர். அப்ப பாருங்க, அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அதைத்தஹு, யா அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தில் அதிகத்தை ஏற்படுத்துவாயாக, அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளை அதிகமாக்கி கொடுப்பாயாக, நீ கொடுத்தவற்றில் அவருக்கு எதையெல்லாம் நீ கொடுத்தாயோ அதுல நீ பரக்கத் செய்வாயாக. இதுல முக்கியமான விஷயம் என்னண்டா, அதாவது யாருக்கு பொருளாதார வசதி தேவையோ, யாருக்கு பிள்ளை பாக்கியம் தேவையோ, யாருக்கு அதுல எல்லாம் பரக்கத்து வேணுமோ, வாழ்க்கையில பரக்கத்து வேணுமோ அவங்க இந்த துவா ஓதலாம். எப்படி ஓதலாம்? இப்ப நான் உங்களுக்கு ஓதுறேன்னா அல்லாஹ் மக்சீர் மாலஹு வலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அத்தைத்தஹு, நான் ஒரு ஆளுக்கு ஓதலாம் இந்த துவாவை. அது நானே எனக்கு ஓதுறேன்னா அல்லாஹ் மக்சீர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அத்தைத்தனி, எனக்குன்னு மாத்திக்கொள்ளணும்.